காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 252. புது கதையும் பழங்கதையும். இந்த பழைய கதையெல்லாம் இப்போது எதற்கு என்றால், புது கதைக்கு பழைய கதையே புத்துயிர் தந்து சீர்படுத்த முடியும் என்பதால் தான். பழைய கதைகளான ராமாயணமும் பாரதமும் மற்ற புராணங்களும் தானே அதற்கப்புறம் வந்திருக்கிற எத்தனையோ தலைமுறைகளின் கதைகளை நல்ல வழியில் கொண்டு போயிருக்கின்றன. இக்கால நாவல்கள், சினிமாக்கள் பலவற்றுக்கும் கூட அவைதானே மூலமாயிருக்கின்றன. ஜனநாயகம் ஜனநாயகம் என்று மேல் நாடுகளில் முழங்குவது நம் நாட்டிலும் ஏற்பட்டு வருகிறது. கிராம பஞ்சாயத்து போர்டு முதல் டெல்லி பார்லிமெண்ட் வரையில் பொதுஜன ஓட்டில் எலெக்ட் ஆகும் நபர்களை கொண்டு உருவாக்கி கிராம காரியம், ஜில்லா காரியம், மாகாண காரியம், பாரத தேசம் பூராவுக்குமான காரியம் ஆகியவற்றை நடத்த ஏற்பாடாகி வருகிறது. பொது ஜனங்களுக்கு நற்குணங்கள் அதிகரிக்கவோ, அவர்கள் தர்ம மார்க்கமான புண்ணிய மார்க்கத்தில் போய் ஈசன் அருளை அடையவோ இது உதவுகிறதா? நிஜமாகவே தேச க்ஷேமத்துக்கும் சமூக நலனுக்கும் உதவுகிறதா? அல்லது ஜனங்களை கெடுத்து சிலருடைய நலனை மட்டும் பேணுவதற்கு சகாயம் செய்கிறதா என்பதைத்தான் கவனிக்க வேண்டுமே தவிர, இது ரொம்ப மாடர்னானது, இதிலே சமத்துவம் இருக்கிறது என்ற காரணங்களுக்காக மாத்திரம் இம்முறையை ஏற்பது சரியல்ல. பின்னே சொன்னவை, அதாவது நவீன கொள்கை என்பதும் சமத்துவம் என்பதும் தேசத்தின் அல்லது கிராமத்தின் தூய்மையான தார்மீகமான நிர்வாகம் என்ற முக்கிய நோக்கத்துக்கு நேர் தொடர்பில்லாத புற காரணங்கள்தான். இவற்றை பெரிசுபடுத்தி முதலிடம் தருவதானால் முக்கிய பிரயோஜனத்துக்கு ஹானி உண்டாகுமெனில் அது கொஞ்சமும் புத்திசாலித்தனமாகாது.